விவசாயம் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க அழிஞ்சிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. படித்த இளைஞர்கள் வந்து கரெக்டாக என்னென்ன புரிஞ்சு அந்த லேண்டில் என்னென்ன பண்ணணும்.
Slow and steady wins the ரேஸ்ன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாங்க. நீங்கள் ஒன்று எடுத்து கடைசி மட்டும் போகணுங்க.
கொஞ்சம் கண்டிப்பா.
பாதியில் விட்டுட்டீங்கன்னா எதாக இருந்தாலும் ஃபெயிலியர் தான்.
கண்
ஒரு அஞ்சு வருஷம் டார்கெட் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அதில் ஜெயிக்கலாம்.
ம்.
நீங்கள்
ஃபார்மிங் லாஸ்ன்னு நினச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்க யங்ஸ்டர்ஸ் ஃபார்மிங்க்கு வரணும்னா இல்லை ஃபார்மிங் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நீங்கள் உங்களோட அட்வைஸ் என்னவா இருக்கும்? வணக்கம் velaantv நேயர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் டுவெண்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸ் ஃபார்முங்க. ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரி. ஒரு டூ பிரதர்ஸ் வந்து இதை சூப்பராக ஃபார்மை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இதை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க அவரை மீட் பண்ணலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்குங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், பை காட் கிரேஸ். சார், இப்போ நீங்கள் உங்கள் பேர், இது எந்த இடம், நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படி ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் சொல்லிடுங்க பார்க்கலாம்.
என்னோடய பேர் வந்து ஜிபி கார்த்திக்ங்க. நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து பாலக்காடு சாலையில் நெடும்பாறைங்கிற இடத்துல நம்ம ஜிபி நேச்சுரல் ஃபார்ம் நானும் என்னோடய பிரதரும் ரன் பண்ணிட்டு வரோங்க. எங்கள் ஃபார்ம் பற்றி சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய அப்பா தான் விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு ஏக்கர் நம்ம குருவாயூர் யானைகளுக்கு வந்து இங்கே வந்து பூரா பில்லு மலம் பில் போட்டிருந்தோங்க. அப்போ வந்து தென்னம்புலம் மட்டும்தான் எங்களோட மெயின் கிராப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கொக்கோ போட்டிருந்தோம். நாங்கள் ஸ்டடீஸ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு விவசாயத்தில் வந்து வித்தியாசமாக ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் என்ன பண்ணிக்கிறோன்னா ஒரு மல்டி கிராப்புங்க, எல்லா கிராப்பையும் கொண்டு வந்திருக்கிறோம். நாங்களும் நாலு பக்கம் போய் தெரிஞ்சு தான் பண்ணியிருக்கோங்க. இதில் உள்ள பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரூட் கிராப்ஸ்ல இருந்துங்க, டிம்பர் கிராப்ஸு, அப்புறம் அந்த ஹெல்கோனியா, ஸ்டார் ஜிஞ்சர், அதே மாதிரி அவக்கோடா போட்டிருக்கிறோம், கடப்பலா, மேங்கோ, கோவா, பைனாப்பிள், வாழை போட்டிருக்குங்க, பெப்பர், பாக்கு, இது எல்லாமே நாங்கள் உள்ளே கொண்டு வர்றதுனால என்ன ஆச்சுன்னா காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ கிளைமேட் செட் ஆச்சுங்க. இப்போ எங்களுக்கு அதுதான் இப்போ எங்களுக்கு ஒரு பிஸ்னஸாகவும் இருந்து நிறையா பேர் வந்து இங்கே விசிட் பண்ண வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் நாங்கள் டீச் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே சார், இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எப்படி ஃபார்மிங்குள்ளே வந்தீங்க?
நான் வந்து டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் முடித்தேங்க. நாங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒர்க்குக்கு போகக்கூடாதுன்னு நான் ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறமே வந்து நான் மெயினாக வெளியே வந்து நான் லேண்ட்ஸ்கேப் டிசைனருங்க. லேண்ட்ஸ்கேப்பிங் ஃபார்ம் ஹவுஸ் இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் காலேஜுக்கெல்லாம் நம்ம கார்டனிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போவும் அதுதான் பண்ணிகிட்ருக்கோங்க. ஒரு ஒரு ஃபார்மர் வந்து எங்களோட ஃபார்ம் பார்க்கும் போது அவங்க கேட்குறது ஒன்றே ஒன்று தான், சார் எங்களுக்கும் இந்த மாதிரி உங்கள் ஃபார்ம் மாதிரியே பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த ஃபார்ம் வந்து உருவாக்கலை. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் எங்களுக்கு டைம் எடுத்தது. இருந்தாலும் அவங்க கேட்குறாங்கிறதுக்காகவே நாங்கள் வந்து வெளியூரில் லோக்கலில் எல்லா பக்கமும் போய் எங்கள் ஃபார்ம் மாதிரியே ஒரு டிராபிக்கல் லுக்கில் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
எங்களுக்கு இதில் என்னென்னா ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குதுங்க. நம்மளை நம்ம விவசாயம் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க அழிஞ்சிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. படித்த இளைஞர்கள் வந்து கரெக்டாக என்னென்ன புரிஞ்சு அந்த லேண்டில் என்னென்ன பண்ணணும், இந்த வெயிலுக்கு எது வரும், நிழலுக்கு எது வரும்னு தெரிஞ்சுட்டு பண்ணுனா கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குங்க. அதில் எந்த மாற்றம் இல்லை. நாங்களே ஒரு எடுத்துக்காட்டு தான் எங்கள் தம்பி நானும்.
கண்டிப்பாக சார். சூப்பர் சார். நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த ஒரு ஃபார்மிங்கை வந்து வேறு லெவலில் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்க உங்களுக்கு மிகப்பெரிய hats off sir.
Thank you sir.
Okay, இப்போ வந்து இப்போ நீங்கள் நீங்களும் உங்கள் பிரதரும் சேர்ந்து இந்த ஃபார்மிங் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
இது ஐடியா இப்படி பண்ணணும் அப்படிங்கிறது முதல்ல யார் சார் நீங்கள் கொண்டு வந்தீங்க?
இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் வந்து அக்ரி பார்த்துட்டு இருந்தாருங்க.
ம் ம்.
இப்போ அவர் ஆக்சுவலாக ஒரு பொலிட்டீஷியன்காட்டி அவருக்கு டைம் இல்லைங்க.
ஓகே ஓகே
அப்போது எனக்கு அப்பாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட சித்தப்பா தான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நீங்கள் பசங்க வர்றாங்க விவசாயத்தை கற்றுக் கொடுத்தாருங்க.
ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மெயினாக கற்றுக் கொடுத்து பார்த்தீங்கன்னா என்னை விட சின்னவராக இருந்தாலும் என்னோட தம்பி தான் எனக்கு இன்ஸ்பிரேஷனுங்க விவசாயத்தில்.
ம் ம். Okay okay ஓகே.
நாங்கள் அப்படியே பண்ண பண்ண தான் எங்களுக்கும் ப்ளஸ் மைனஸ் தெரிஞ்சுட்டே இருந்ததுங்க.
Okay.
ஆனால் நாங்கள் இன்னைக்கு மட்டும் வந்து ட்ரையல் அண்ட் பேஸ் எல்லாமே பண்ணணும், எல்லாமே சக்ஸஸ் தான் ஆச்சுங்க.
ம் ம்
நிறைய பேர் பக்கம் ஃபெயிலியர் ஆகும். இன்னைக்கு படிச்சுட்டு வர்ற பசங்க யூத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுறாங்க, அப்புறம் லாஸ் ஆயிடுச்சுன்னா அவங்க விவசாயத்துக்குள்ளே வர்றதுக்கு பயந்துக்கிறாங்க.
ம் ம் ம்.
ஆனால் எங்களை போகிற காட்ஸ் கிரேஸ்ங்க, இன்னைக்கு எது பண்ணினாலும் எங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆனங்காட்டி இன்னைக்கு நாலு பேர்த்துக்கு நாங்கள் சொல்லி கொடுக்குறோங்க.
கண்டிப்பாக. Super sir, super. நீங்கள் பண்ணுற ஒர்க்கு வந்து எல்லாருக்குமே ரொம்ப இன்ஸ்பயராகவும் மோட்டிவேட்டடாகவும் இருக்குது. ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் எல்லாம் ஃபார்மிங்லாம் பண்ணுறீங்க. இதை ஸ்டார்டிங்கில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக தேவைப்பட்டிருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? இல்லை அதுக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சா? இல்லை ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஃபார்மிங் எடுக்கும்போது நீங்கள் ஃபேஸ் பண்ண சில ஸ்ட்ரகிள்ஸ் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
சார் கண்டிப்பாக அது ஸ்டார்டிங்கில் நாங்கள்லாம் ஒரு ஜீரோ பேலன்ஸில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
ஏன்னா அப்பா தான் எங்களுக்கு எல்லாமே பண்ணுவாருன்னு நினச்சிட்டு இருந்தோங்க.
ஓகே.
ஸ்டடீஸ் பண்ணி வந்தப்போ எங்களுக்கு பெருசாக கையில் பணம் எல்லாம் இருக்காதுங்க.
ம் ம்
எங்களுக்கு பிரதான கிராப்பே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கோகோனட் மட்டும்தாங்க.
ம் ம்
இது உருவாக்குறதுக்கு எங்கள் அப்பா கஷ்டப்பட்டாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ள ஒரு இன்டர் கிராப் உள்ளே கொண்டு வரணுங்கும் போது ஜாதிக்காய் தான் மெயினாக இருந்துச்சுங்க.
ம் ம்
பொள்ளாச்சி பேஸ் பார்த்தீங்கன்னா பாக்கு, ஜாதிக்காய், வாழை இது மாதிரி தான் போகுங்க.
ம் ம்
அப்புறம் அப்புறம் நாங்கள் ஜாதிக்காய்க்கு போய் இன்னைக்கு நம்பர் ஒன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
அவங்ககிட்ட எல்லாம் கோ போய் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்குப்பா படிச்சுட்டு நீங்கள் போய் வேலைக்கு போங்க, விவசாயம் எல்லாம் செட் ஆகாது அப்படிதான் நிறைய பேர் சொன்னாங்க.
ம். ஓகே.
அவங்க ஃபார்ம் பார்க்கறதுக்கு கூடி விட மாட்டாங்க.
ம்.
ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி சொன்னவங்க வந்து எங்கள் ஃபார்ம் பார்க்குறாங்க.
ஓகே.
அப்போ நம்ம வந்து அதில் ரிசர்ச் பண்ணிங்க எல்லாமே ட்ரையல் அண்ட் பேஸ்லேயே பண்ணி இன்னைக்கு சக்ஸஸ் ஆனவங்க.
ஓகே.
மெயினாக சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் நம்மளை திரும்பி பார்க்குறாங்க. அது ஃபேமிலி ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ரிலேட்டிவ் ஆகட்டும்.
ம்
நீங்கள் எந்த ஒரு தொழில் எடுத்துட்டீங்கனாலும் மாட்டும் விவசாயம் மெயினாக பார்த்தீங்கன்னா, விவசாயம்னா எல்லாருமே சொல்கிறது ஐயோ அதில் லாஸ் ஆயிரும் அப்படிம்பாங்க.
ஆ.
அதில் என்னமே பிளைண்டாக எதுவுமே தெரியாமல் தான் சொல்லுவாங்க.
ம், ம்.
உள்ளே போய் லாபம் இருக்குங்க கண்டிப்பாக. இன்னைக்கு நாங்கள் ஜெயிச்சுங்காட்டி தான் இன்னைக்கு எங்களை சக்ஸஸ் பண்ணுறாங்க.
கண்டிப்பா. ஆ.
இல்லைன்னா என்னம்பாங்க, எல்லாத்த மாதிரியும் எங்களையும் வந்துட்டு என்னம்பாங்க, ஓ பார்த்தியா நாங்கள் அப்பவே சொன்னோம் நீங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டீங்க, இதுக்கு படித்து வேலைக்கு போய்க்கலாமல்லப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம், ம். ம். அப்படிதான் சார்.
நிறைய சேலஞ்ச் இருந்ததுங்க.
ஓகே.
பண விஷயத்துலேயும் அப்படிதானுங்க. நாங்கெல்லாம் எங்கள் பேக்கெட் மணிஸ் எல்லாம் போட்டு தான் இந்த அளவுக்கு ஒரு ஒரு டிராபிக்கல் லுக் ஃபாரஸ்ட்டை வந்து நாங்கள் உருவாக்கி இருக்கிறோங்க.
ம். கண்டிப்பா sir. Slow and steady wins the ரேஸ்ன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாங்க. நீங்கள் ஒன்று எடுத்து கடைசி மட்டும் போகணுங்க.
கொஞ்சம் கண்டிப்பா.
பாதியில் விட்டுட்டீங்கன்னா எதாக இருந்தாலும் ஃபெயிலியர் தான்.
கண்டிப்பா. இவ்வளோ நாள் கன்சிஸ்டன்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ நாளுங்கும் போது அந்த கொஷின் கண்டிப்பாக கேட்கணும். நீங்கள் எந்த டைமில் இந்த ஃபார்மிங்குக்கு வந்தீங்க? இப்போ எவ்வளோ வருஷம் ஆயிருக்குது?
இப்போ நான் ஃபார்மிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
பதினஞ்சு வருஷம்.
என்னோட பிரதர் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாலே ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாலேயே ஃபார்மிங், அவர் ஆக்சுவலாக விஷுவல் கம்யூனிகேஷன் லெக்சரராக இருந்தாருங்க, சினிமாட்டோகிராஃபராக இருந்தாருங்க, ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபருங்க.
ஓகே. ம். ம், ம்.
அவர் அதெல்லாம் விட்டுட்டு பின்ன ஃபஸ்ட்டு அவர் தான் உள்ள அக்ரிக்குள்ளே அப்பாவுக்கு அப்புறம் வந்தாருங்க.
ஓகே. ம்.
அப்புறம் எனக்கு அவங்கள பார்க்க பார்க்க சரி நம்மளும் ப பண்ணலாமே, நம்ம வந்துட்டு இப்போ நம்ம ட்ரீ பிளான்டேஷன்லாம் பண்ணுறோம், அது நம்ம பப்ளிக்கில் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம உள்ளே கொண்டு வரலாமே, புது புது கிராப்பை கொண்டு வரலாம்னு சொல்லும் போது தான் எக்ஸாட்டிக்ஸ்ன்னு கொண்டு வந்தோங்க.
ஓகே. ம், ம்.
இந்த எக்ஸாட்டிக்ஸ் கொண்டு வரும்போது தான் எல்லாத்தோட பார்வை எங்கள் மேலே படுதுங்க. இப்போ இன்றைக்கும் வந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. Okay sir. இப்போது நிறைய ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க இல்லை நிறைய பிஸ்னஸ் மேன் எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்து ஒரு மேங்கோ ஃபார்மை மொத்தம் வாங்கி போட்டுறாங்க, கோகோனட் ஃபார்ம் வாங்கி போட்டுறாங்க. இந்த மாதிரி அஹ், எல்லாருமே பண்ணுற ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. நீங்கள் எதனால இந்த Exotic Fruits, ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸு இப்படி என்ன எது எதனால சூஸ் பண்ணீங்க சார்?
இது மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா என்னோட கிராண்ட் ஃபாதர் ஆறுமுகம்னு சொல்லிட்டுங்க, எங்கள் கிராண்ட் ஃபாதருங்க, அப் அம்மாவோட அப்பாங்க.
ஓகே. ம்.
நாங்கள்லாம் சின்ன குழந்தையில ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருந்தாருங்க எங்கள் தோட்டத்தில், அம்மா தோட்டத்தில். அவங்க கூட நான் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி எனக்கு அந்த ஃப்ரூட்ஸோட மோகமே எங்கள் கிராண்ட் ஃபாதர்னால தான் வந்துச்சுங்க.
Okay.
அதுக்கப்புறம் நான் எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து என்னோட குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாவல் பழம் வந்து நாங்கள் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டூ ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேங்க அன்னைக்கு.
Okay.
ஒரு நான் சொல்கிறது ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாலேங்க.
Okay.
வாங்கிட்டு வந்து கொடுத்து அடுத்தது அவங்க அதையவே கேட்டாங்க.
Okay.
Daily ஒரு மிடில் கிளாஸ் ஒரு ஃபார்மர்னால வந்து கண்டிப்பாக டெய்லி ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ண முடியாதுங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்புறம் நாங்கள் யோசிச்சது தான் பார்த்தீங்கன்னா ஏன் கிராண்ட் ஃபாதர் மாதிரி நம்ம ஒரு ஃப்ரூட் ஃபார்ம்ஸை இங்கே கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுங்க.
ம்.
ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு தான் அந்த பிளான்ட்டு நாவல் ட்ரீ மரம் வந்து வாங்கி வச்சோங்க.
ஓகே.
அது போக போக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு எங்களுக்கு ஏழு எட்டாயிரம் ரூபாய்க்கு லாபம் கொடுத்ததுங்க. கமர்ஷியலாக லோக்கலில் நாங்கள் கொடுத்தோங்க. வெளியே நூற்றம் இரநூத்தி நாற்பது ரூபா விற்கும் போது நாங்கள் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு பழம் விற்றுங்க.
ஓகே. ம்.
எங்களோட கெஸ்ட் எல்லாம் வந்து சாப்பிட்டது போக, நாங்கள் சாப்பிட்டது போக எங்களுக்கு அதில் ஒரு ப்ராஃபிட் கிடச்சிதுங்க. அப்புறம் யோசிக்கும் போது தான் சரி ஏன் எக்ஸாட்டிக் தேடலான்னு சொல்லி நாங்கள் நாடு ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக இருக்கிற எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸை பூரா கலெக்ட் பண்ணணுங்க.
ம். ஓகே.
எங்களுக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கும் போது திடீர்னு ரெண்டாயிரம் மூவாயிரம் இருக்குங்க ஒரு பழம்.
ஓ ஓ
இப்போ பிளாக் சப்போட்டான்னு எடுக்கிறேன், நான் வந்து எடுக்கும் போது ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ பிளாக் சப்போட்டா எடுத்தேங்க.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்குதுங்க.
ம் ம்
அது மாதிரி நாங்கள் என்ன Exotic Fruits ஆகட்டும் ஃப்ளவர்ஸ் ஆகட்டும் நாங்கள் தேடி பிடிச்சி அதை பற்றி ரிசர்ச் பண்ணி தான் கொண்டு வந்து இங்கே வச்சோங்க. அதனால இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வர்றாங்க, படிச்சுட்டு அங்கே ஒர்க் இல்லை அப்படிங்கும்போது ஒரு பணம் நிறைய வச்சுருப்பாங்க.
ம் ம்
கைடன்ஸ் வந்து கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
அப்போ வந்து எங்களை வந்து தேடி வரும்போது நான் அவங்க இடம் போய் பார்த்து அது மாதிரி தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு சஜஷன் சொல்லுவோங்க.
ம் ம் Okay okay.
நிறைய பேர் ஏமாறுற காரணம் என்ன அப்படின்னா, வந்ததையுமே ஒரு யூடியூப்போ இதுல எல்லாம் பார்க்குறாங்க, நல்லது மட்டும் அவங்க கரெக்டாக எடுத்துக்கணும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய பேருக்கு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மிக்ஸ்டு ஐடியாஸ் தான் கிடைக்குதுங்க.
ம் ம் ம்
அதில் போய் ஃபெயிலியர் ஆகுறாங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் கைடன்ஸ் என்ன கொடுக்குறோன்னா, நீங்கள் நிறைய பாருங்க, நிறைய மீடியாவில் பாருங்க, ஆனால் அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்தோட கிளைமேட் எப்படி இருக்குது, லேண்ட் எப்படி இருக்குது, மழை பெய்யுமா, வெயில் அடிக்குமா, இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கணுங்க.
ஆமாம்.
எந்த கிராப் உள்ளே வருதுன்னு நீங்கள் முதல்ல அது பார்த்துக்குங்க.
ம்
நீங்கள் அது நீங்கள் சுற்றிட்டே இருந்தீங்கன்னா நிறைய ஐடியாஸ், தப்பான ஐடியாஸ் வருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு நல்ல ஃபார்மர்ஸ் இருக்காங்க, நிறைய பக்கம் இருக்காங்க. நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், மணி ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம் கண்டிப்பாக.
எல்லாமே எல்லா பக்கம் கிடைக்குதுங்க. அதனால நீங்கள் டைம் எடுத்துட்டு கரெக்டாக போனீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் நீங்கள் டார்கெட் பண்ணலாம். இப்போ ஒரு வருஷம் வைக்கிறீங்கன்னா ரெண்டாவது வருஷமே காசு பார்க்க முடியாதுங்க.
ம்
சாஃப்ட்வேரில் இருக்கிற மாதிரி காசு பார்க்க முடியாதுங்க. ஒரு அஞ்சு வருஷம் டார்கெட் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அதில் ஜெயிக்கலாம்.
ம் கண்டிப்பாக சார்.
நீங்கள் கிராப்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாங்க.
கண் கண்டிப்பாக சார். இப்போ நம்ம ஃபார்மில் என்னென்ன Exotic Fruits ஒரு ரெண்டு மூணு எங்களுக்காக சொல்லுங்கள்.
நிறைய இருக்குங்க. ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் இப்போ நெருங்கிட்டோம்னு நினைக்கிறோங்க.
Five hundred.
ஆமாங்க.
ஓ சூப்பர்.
இதே நாங்கள் தேடு தேடல் தான், இப்பவும் தேடிட்டே இருக்கிறோங்க.
ம்
இப்பவும் ஒரு பத்து ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா புக் பண்ணிட்டு தான் வச்சுருக்கோம் புதுசாக கொண்டு வர்றதுக்காக.
ஓகே. ஓ ஓகே
இப்போ நீங்கள் ரேர் Exotic Fruits பார்த்தீங்கன்னா மங்குஸ்தானுங்க, புலோசன், அப்பியூ, பராபா, இந்த மாதிரி நிறைய இருக்குங்க.
ஓகே. ம் Okay
செர்ரியில் இருக்குது, கோவால் இருக்குங்க. சப்போட்டால ஒயிட் சப்போட்டா, ஒயிட் சப்போட்டா இருக்குங்க, க்ரீன் இருக்குது, ரோஸ் இருக்குது, மேமி சப்போட்டா, இந்த மாதிரி வேரிகேட்டட் சப்போட்டாஸ் எல்லாம் இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி நிறைய சப் வெரைட்டியில் நிறைய. ஒன்று சீத்தான்னு எடுத்துட்டிங்கன்னா சீத்தாலே ஒரு பன்னெண்டு வச்சுருக்கோம். ஆப்பிள் எடுத்துட்டிங்கன்னா மலையன் ஆப்பிள் அதெல்லாம் வச்சுருக்கோங்க.
ம் ம் Okay
நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. மல்பரியில் ஒரு மூணு நாலு வெரைட்டிஸ் இருக்குங்க.
okay okay.
Pineapple கிட்டத்தட்ட ஒரு எண்பது வெரைட்டி இருக்குங்க. எங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வெரைட்டி நாங்கள் இப்போ கலெக்ட் பண்ணியிருக்கோங்க.
Super super.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரூட் ஃபார்ம் தோட்டமே மொத்தமாக இங்கே தான் இருக்குது போல.
ஆமாங்க. நீங்கள் எங்களுக்கு என்னன்னாங்க சார், இது நீங்கள் கோவிட் டைமில் நாங்கள் இதெல்லாம் நம்ம அனுபவிச்சோங்க.
Okay okay. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா வேறு வேலை இருக்காது, அந்த காட்டுக்குள்ளேயே தான் சுற்ற வேண்டியதாக இருக்குங்க.
ஆ ஓகே.
காலையில் வர்றோம் அப்படின்னா அந்த ஃப்ரூட் சாப்பிடுவோங்க.
ம்.
எல்லாரும் இனிப்பு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு எல்லாமே அந்த ஃப்ரூட்டில் இருக்கிறனால சாப்பிட்டங்காட்டிங்க ஒரு இம்யூனிட்டி பவர் ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு கிரியேட் ஆச்சுங்க.
ஆமாம். ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இம்யூனிட்டி பவர் இருக்க மட்டும்தான் நீங்கள் அந்த நோய்கள் தாக்காதுங்க.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
அதனால நாங்கள் இந்த பழம் உண்மையிலே சாப்பிட்டங்காட்டி எங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருந்ததான்னு தெரியல.
ம்.
நாங்கள் இதே தான் காலையில் உணவாகவே எடுத்துக்குவோம். ஃபுட்டு fruits மட்டும்தானுங்க.
Okay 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 super sir. இவ்வளோ தூரம் இந்த ஃபார்மை ஒரு ஃபார்ம் மட்டும் இல்லாமல் எல்லாரும் பண்ணுற ரெகுலர் ஃபார்மும் இல்லாமல் ஒரு ஃப்ரூட் தோட்டம், அது இல்லாமல் ஆர்னமெண்டல் பிளான்ஸு, அதெல்லாம் ஜாதிக்காய் அப்படி வந்து வேறு லெவலில் இன்டெகிரேட்டடாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Super sir. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் படிச்சுட்டு இப்போ நீங்களே சொன்னீங்க ஃபாரின் போய் வேலைக்கு போக சொன்னாங்க அப்படின்ட்டு. இந்த ஃபாரினுக்கு வேலைக்கு போயிடுறாங்க, இல்லை ஏதாவது கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுறாங்க, ஐடிக்கு போயிடுறாங்க. அவங்க வந்து ஃபார்மிங்கை வந்து விட்டுட்டு போயிடுறாங்க, இல்லை ஃபார்மிங் லாஸ்ன்னு நினச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்க யங்ஸ்டர்ஸ் ஃபார்மிங்க்கு வரணும்னா இல்லை ஃபார்மிங் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நீங்கள் உங்களோட அட்வைஸ் என்னவா இருக்கும்?
சார் கண்டிப்பாக வந்து விவசாயம் வந்து எப்போ கையை விடாதுங்க. அதில் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேங்க. இப்போவும் நாங்கள் நாங்கள் நிறையா யங்ஸ்டர்ஸ் கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் வாங்க, எங்கள் ஃபார்முக்கு வாங்க, டூ டேஸ் இருங்க, இருந்து பார்த்து நீங்கள் அதை கற்றுக்குங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
ம்.
நீங்கள் சாஃப்ட்வேரில் என்னென்ன சம்பாதிக்கிறீங்களோ அதை விட டபுளாக சம்பாதிக்கலாங்க.
ம்.
பொறுமை வேணுங்க இதுக்கு, கண்டிப்பாக பொறுமை வேணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே சார், இந்த நீங்களும் இப்போ பொறுமையாக இருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. அந்த பொறுமை கண்டிப்பாக எல்லாருக்கும் வேணும்னு நினைக்கிறேன். ஓகே சார், இப்போ வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து ஃப்ரூட் தோட்டமும் இருக்குது, அதனால ஆர்னமெண்டல் பிளான்ட்டு ஃபுல்லாக ஒரு அக்ரி டூரிசம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க. இப்போ நாங்களே நடந்து வரோம் பார்த்தோம், சூப்பராக இருக்குது தோட்டம். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் விசிட்டர்ஸ் வந்து யாராவது வந்தால் பார்க்க அலோவ் பண்ணுவீங்களா? இது அதுக்கு ஏதாவது புக்கிங்ஸ் இருக்கா, சார்ஜஸ் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம்.
சரி, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு அது எடுத்துக்கலைங்க. நாங்கள் ஏன்னா நிறைய ஃபார்மர்ஸ் வருவாங்க, சொல்லி கொடுப்போம் அப்படின்னா.
ம்.
இப்போ என்னென்னா எங்களுக்கு டைம் இருக்கிறது இல்லைங்க. முதல்த்த மாதிரி ஒரு டூ இயர்ஸ் பேக் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் எப்பவும் போல் வருவாங்க, பா கேட்பாங்க, போவாங்க, ஃப்ரூட்ஸ் வாங்குவாங்க, செடி வாங்குவாங்க.
Okay okay
இப்போ எங்களுக்கு டைம் போதிய டைம் எங்களுக்கு ஒதுக்க முடியறது இல்லைங்க.
okay
அதனால நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு மந்த்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறோங்க.
okay okay okay.
அதுக்கு வந்து நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணிக்கணும்.
ம் ம்.
இப்போ ஐம்பது பேர் நூறு பேர் வர்றாங்க அப்படின்னா விவசாயத்தை பற்றி ஃபுல்லாக அக்ரி டூரிசம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க.
ஓகே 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 ஓகே.
நீங்கள் ஒவ்வொரு ஒரு ஃபார்ம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வாழைத்தோட்டத்தை பற்றி, மாங்காய் இதை பற்றி சொல்கிறாங்க இல்லைங்களா.
ம் ம். ஓகே.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்கிறோங்க.
ஓகே.
போன்சாயிலிருந்துங்க, கேக்டஸ்லேருந்து நீங்கள் ஹெல்கோனியாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், டார்ச் ஜிஞ்சரை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஃப்ரூட் ட்ரீஸு, டிம்பர் ட்ரீஸுங்க, பாக்கு, வாழை, ஜாதி, கொக்கோ, அவக்கோடா, அன்னாச்சி எல்லாமே இருக்குங்க.
ஓ. ம்.
ஒரு ஃபிஷ்ஷிங்கு, வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அந்த ஒரே நாள் இதில் வந்து நாங்கள் கவர் பண்ணிடுவோம்.
ம். ம்.
இல்லை டூ டேஸ் எங்களுக்கு வந்து இருக்கிறீங்கனாலும் அது மாதிரி இருக்குங்க.
ஓகே. ஓகே.
பேக்கேஜ் மாதிரி பண்ணுறோங்க.
ஓகே.
இங்கே வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வந்துட்டு போவாங்க. எங்களுக்கு அது எதுவுமே ஒரு மணி வேல்யூ இருந்தால் தான் ஒர்த் இருக்குங்க. அதனால நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோம்னா ஒரு பர் ஹெட்டுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸுங்க அது கொடுத்துருவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓகே, ஓகே.
இல்லை ஃபுட் அண்ட் அக்காமடேஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா அதுக்கு நாங்கள் ஒரு தனி ஸ்லாட் வச்சுருக்கோங்க.
ம். Okay, okay.
ஆனால் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸுங்க, அது மாதிரி மந்த்லி ட்வைஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணலாங்க.
Okay, okay. Okay, okay.
Students வர்றாங்க, நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க, அக்ரி ஸ்டூடெண்ட்ஸ் மெயினாக வர்றாங்க.
ம்.
ஏன்னா அக்ரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் படிச்சிருப்பாங்க, ப்ராக்டிக்கல் தியரி எல்லாம் படிச்சிருப்பாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபார்மில் வந்து நிறைய கற்றுக்குறாங்க, அவங்க எக்ஸ்ட்ரா கற்றுக்குறாங்க.
ம்.
எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க மூலியமாக நிறைய தெரிய வருதுங்க.
ம்.
இப்போ நாங்களும் ட்ரையல் அண்ட் பேஸ் தான்.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் வெளியிருந்து வர்றவங்களும் எங்களுக்கு கற்று தர்றாங்க.
ம்.
அதனால எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க.
ஓகே, ஓகே, ஓகே. சார், இந்த ஃபார்முக்கு வரணும்னா Location மட்டும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா, இப்படி வரணும்னு?
இப்போ இப்போ எங்கள் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருங்க. ஜிபி நேச்சுரல் ஃபார்ம்னு இருக்குங்க. நீங்கள் கூகுள் லொக்கேஷன்லேயே இருக்குது. எங்கள் நர்சரிக்கு இங்கே இருக்கிற செடியை எல்லா செடியுமே வேணும் அப்படின்னா ஜிபி லேண்ட்ஸ்கேப் அண்ட் நர்சரின்னு அந்த லொக்கேஷன் வந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாலேயே மெயின் ரோட்லேயே வந்துருங்க.
சார், இப்போ வந்து ரெண்டு பிரதராக நீங்கள் வந்து சேர்ந்து ஃபார்மிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சேம் விஷனோட பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Super sir. ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் சொல்கிறீங்களா? இருபத்தஞ்சி வருஷமாக ஃபார்மிங் பண்ணுறீங்க. ஆனால் இப்போ குறிப்பிட்ட காலமாக தான் நீங்கள் வந்து வெளியில் எக்ஸ்போஸ் ஆகுறீங்க எல்லாத்துக்குமே. இது எதனால சார், எப்படின்னு சொல்கிறீங்களா?
என்னென்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு டென் இயர்ஸ் வந்து எங்கள் நாங்கள் பாட்டுக்கு ஃபார்மராக தான் இருந்தோங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் சேனல்ஸே அப்போ தான் உள்ள எல்லாருமே வர்றாங்க இந்த ரெண்டு மூணு வருஷத்துலேங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சத்யா ஆர்கானிக்னு ஒருத்தர் வந்தாருங்க. அவர்னால தான் எங்களுக்கு நிறைய ரீச்சஸ் ஆச்சுங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் velaantv நீங்கள் வர்றீங்க ஒரு எங்களுக்கு ஹாப்பி தான்.
ம். ம்.
நீங்கள் வந்து எங்களை வெளியே தெரிய வைக்கிறதுல எங்களுக்கு ஹாப்பி தான். அதே மாதிரி புதிய தலைமுறை, ராஜ் டிவிங்க, அப்புறம் ஈஷா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணாங்க.
Okay.
ஏன்னா யங் ஃபார்மர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவார்ட் கொடுத்துங்க. எங்களுக்கு ஃபார்மர்ஸ் கிட்ட ஒரு டைப் பண்ணி கொடுத்தாங்க.
Okay.
நிறையா ஃபார்மர்ஸ் உள்ளே வர ஆரம்பித்தாங்க.
Okay, okay.
எங்களுக்கு தெரியாதவங்களும் கூடி இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் தான் எங்களுக்கு Full சப்போர்ட்டுங்க.
Okay.
இன்றைக்கி யூடியூபுக்கும் ஒரு மீடியாவுக்கும் நான் உண்மையிலேயே ஒரு thanks சொல்லிக்கணுங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். சூப்பர். இப்போ கிட்டத்தட்ட ஏன்னா நாங்களே உங்களோட இன்ஸ்டாகிராம் சேனல் பார்த்தா உங்களையே தேடி வந்தோம். இந்த அளவுக்கு சோஷியல் மீடியா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லாத்துக்குமே. ஓகே சார், இப்போ வந்து ஒரு ஃபார்மர் வின் பண்ணால் அதை சுற்றி இருக்கிற எல்லா ஃபார்மர்ஸையும் அவர் வின் பண்ண வைப்பாருன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. ஸோ அதைப்படி நீங்கள் வந்து வின் பண்ணி சுற்றி இருக்க எல்லா ஃபார்மர்ஸையும் வின் பண்ண வச்சுக்கிட்டு இருக்கீங்க சார். அது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இந்த இப்போ வச்சிருக்க இந்த இருபத்தஞ்சி ஏக்கர் இன்னும் பல ஏக்கரா மாதிரி நீங்கள் இன்னும் பெரிய லெவலில் இந்த அக்ரி டூரிசம் கொண்டு போகணும்னு velaantv சார்பாகவும் velaantv நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள் சார்.
கண்டிப்பாங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு. எங்களோட யூடியூப் சேனல் இருக்குங்க, அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குங்க.
Okay sir. Okay
நீங்கள் விவசாயத்தை பற்றி எங்களோட ஃபாலோவர்ஸ் டெய்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜிபி நேச்சுரல் ஃபார்ம் பத் Insta side இருக்குங்க இன்ஸ்டாகிராமில்.
okay okay ஓகே
அதே மாதிரி ஜிபி லேண்ட்ஸ்கேப் அண்ட் நர்சரியும் பார்த்துட்டிங்கன்னா ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க.
okay okay sir, super sir. Okay மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சி ஏக்கர் கிட்டத்தட்ட Exotic Fruits நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது. அதை நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அத்தனை வகையான பழங்கள் இருக்குது, ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் இருக்குது, ஜாதிக்காய் தோட்டம், ஒரு சூப்பரான ஒரு நேச்சர். நீங்கள் ஃபேமிலியாக வந்து விசிட் பண்ணி குழந்தைங்க வந்து எல்லாமே கற்றுக்கணும், நிறைய விஷயத்த பார்க்கணும், அனுபவிக்கணும்னா ஒரு சூப்பரான ஒரு பிளேஸுங்க இந்த ஜிபி நேச்சுரல் ஃபார்மு. இந்த இடத்துக்கு வரணும்னா கீழே நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் கால் பண்ணி புக்கிங் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். Thank you.